தனுசு ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபர்கள் தான் தனுசு ராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது அதிக அளவில் வந்து வேதனைப்பட்டிருப்பீங்க. தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட தனுசு ராசிக்காரங்க மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே வந்து தனுசு ராசியா இவங்களுக்கு என்னப்பா ஜாலியாக இருக்கிறாங்க, சூப்பராக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்ப உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறையா பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா தனுசு ராசிக்காரங்க உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. வாழ்க்கையில் வந்து எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு அதற்காக உழைக்கக்கூடியவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா மார்ச் 22ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக நடைபெறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவை ஐந்தும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறது இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த 2-3 வருடமாக வந்து நிறைய பொருளாதாரத்தில் சிக்கல்கள் நிறைய தனுசு ராசிக்காரங்க மாட்டி தவிச்சிட்டு இருப்பீங்க. கடன் சிக்கல்கள், சரியாக வேலை கிடைச்சிருக்காது, பொருளாதாரத்தில் நிறைய பிரச்சனை, இந்த மாதிரி தொழில் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்து முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. அது மட்டும் இல்லாமல் வருட கிரகங்களுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. மார்ச் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. அதுக்கப்புறம் மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. மே 18ஆம் தேதி ராகுகேது பெயர்ச்சி நடக்க இருக்குது. தனுசு ராசிக்காரங்க எல்லாருமே பயப்படுறது பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய இந்த ராகுகேது பெயர்ச்சி நினச்சி தான் பயப்படுறாங்க. ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகுகேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. இதை நினச்சி தான் தனுசு ராசிக்காரங்க நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு நல்ல நல்ல பலன்களை மட்டும்தான் தரப்போகிறாங்க. தனுசு ராசிக்காரங்களுடைய கடந்த காலகட்டத்தை எண்ணி பார்க்கும்போது சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவிலான கஷ்டமும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தனுசு ராசிக்காரங்க தங்களோட வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுது நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் வந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் இன்னைக்கு வரைக்கும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு.
நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தனுசு ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரியே சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா வேலையின் அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிறதுனால, அது மட்டும் இல்லாமல் குரு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் டேரெக்டாக தனுசு ராசிக்காரங்களில் உங்கள் மீது பார்வை இருக்கிறதுனால உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. ஏதோ 10,000 சம்பளத்துக்கு 5,000 சம்பளத்துக்கு ஏதோ குடும்ப செலவுக்காக வந்து கடன் கட்டணும், பொருளாதாரத்தில் கொஞ்சமாவது மேலே வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த கம்மியான சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய குறிக்கோள் அதுக்கப்புறம் நீங்கள் எய்ம் பண்ணுறது வேற ஒரு ஜாப்பாக இருக்கும். வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அது வந்து நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை பேங்க் சைடு ட்ரை பண்ணாலும், இல்லை ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் நிச்சயமாக அந்த வேலைங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்க தனுசு ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். ஏன்னா அந்த கேஸ் முடிஞ்சுனா போதும், ஒரு பிரச்சனை முடிஞ்சு வாய்தா மேலே வாய்தா வந்துட்டே இருக்குன்னு நிறைய தனுசு ராசிக்காரங்க சொல்லுவீங்க. விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே வரக்கூடிய நாட்கள்ல மாறும். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த 2-3 வருஷமாகவே வந்து தொழிலில் பெருசாக வந்து முயற்சி நல்ல ஒரு லாபம் அப்படிங்கிறது எதுவுமே இருந்திருக்காது. நீங்களும் முயற்சிக்கு மேலே முயற்சி எடுத்துகிட்டே இருப்பீங்க. கடை டெவலப் பண்ணுவீங்க, ஒரு அமௌண்ட் வாங்கி நல்ல பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் வந்து லாபம்ங்கிறது இன்னைக்கு தேதி வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்காது. நீ வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி உங்கள் இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்லாம் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது உங்களுக்கு சுத்தமாகவே இருக்காது. நீங்கள் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனியில் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை எதுவுமே கிடைச்சிருக்காது. நீங்களும் இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு நல்ல சலுகைகள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும். இதை பார்க்கும்போது அதிகமாக வந்து வேதனைப்பட்டவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு எல்லாமே தனுசு ராசிக்காரங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை அடைய போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சில புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது ஏற்படும். தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண நிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப காலம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் ஆண்களும் சரி பெண்களும் சரி, பெண்கள் கூட ஈஸியாக திருமண நிலை வந்துருது. ஆனால் வந்து ஆண்களுக்கும் வயது 33, 35, 38 வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமணம் தடைப்பட்டு நிறைய ஆண்கள் காணப்படுறாங்க. விரைவில் இந்த ஒரு 6-7 மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த தனுசு ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் வந்து பண்ணலாமா வேண்டாமா, அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சமூகம் நம்மளை எந்த மாதிரி பார்க்கும், சொந்தக்காரியம் தப்பாக பேசிடுவாங்களா, கூட இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய பேர் யோசிக்காமல் இருக்கிறீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையும் பொறுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய சப்போர்ட் இல்லாமல் இப்போ சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக ஒரு துணை அப்படிங்கிறது அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி கண்டிப்பாக வேணும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு மறுவாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக அமையும். டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணிட்டு இல்லை கணவன் மனைவி பிரிஞ்சு கூட இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் அனைவருமே சேரக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி மூலம் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். நீங்களும் போகாத ஆஸ்பத்திரியில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டாக இருக்காது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலில் நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனை தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு கஷ்டப்பட்டுருக்கீங்களோ அதெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு சனி பகவான் நிச்சயமாக பெற்றுத் தருவார். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக சனி பகவான் நிவர்த்தி பண்ணிடுவார். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாமே அவங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. நீங்கள் 4-3 ஃபங்க்ஷன் எல்லாம் போகும்போது என்னப்பா உங்கள் வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷனும் நடக்கலையா, எப்போ நடக்கிறீங்க அப்படி மாதிரி கேட்டிருப்பாங்க. இது ரொம்ப சங்கடமாக இருந்திருக்கும் உங்களுக்கு. வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வரக்கூடிய நாட்கள் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக உயரும். வேலையில் இருந்த பிரச்சனை, தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. நீங்கள் கூலி வேலையை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ பொறுப்புடன் மட்டும் நிதானத்தை கொஞ்சம் கடைபிடிச்சிட்டு வாங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க. அது வந்து கொஞ்சம் கோபக்கார ராசியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனுசு ராசிக்காரங்க தான். எல்லாருக்குமே அந்த கோபங்கிறது வராது. ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் அந்த அதிகமாக கோபப்படக்கூடிய நபர்கள் இருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போது. உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாவது நபர் வந்து தலையிடாமல் இருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா அது பிரச்சனை வர்றதுக்கு காரணமே வந்து மூன்றாவது நபர். அவங்க மட்டும் உங்கள் வாழ்க்கையில் தலையிடாமல் இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் உங்கள் வாழ்க்கையில் சுமூகமாகவே முடிஞ்சிடும். இதனால் வரைக்கும் உங்கள் கைக்கு வந்து தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சுத்தமாகவே இருக்காது.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு எக்ஸாம் நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயந்துட்டு இருப்பீங்க. நம்ம எதிர்பார்த்த மார்க் வழினா என்ன பண்ணுறது, நல்ல காலேஜ் கிடைக்கல என்ன பண்ணுறது, நல்ல கோர்ஸ் டிபார்ட்மெண்ட் கிடைக்கல என்ன பண்ணுறது பயந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாட்களாக வந்து அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு மருத்துவத்தால் விரைவில் விலக போகுது. ஏன்னா என்ன நோயினே தெரியாது, ஹாஸ்பிட்டல் போனால் 5000 10,000 செலவாயிட்டு இருக்கு. குழந்தை உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, மனைவி உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி நிறைய உடல் சார்ந்த பிரச்சனை வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டு இருக்கு. உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாக வந்து உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பரிகாரம்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும். இந்த 2025 முடியறதுக்குள்ளேயே உங்களுடைய கடன் பிரச்சனையை முழுவதுமாகவே நிவர்த்தியாகி 2025 முடிஞ்சு 2026 நீங்கள் காலடி எடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் ஒரு பைசா இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு வளர்ச்சிகள் உங்களுக்கு இந்த ஆண்டு இருக்க போகுது.